கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள கள்ளிப்பட்டில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே கள்ளிப்பட்டு கிராமத்தில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் புனரமைக்கப்பட்டு வந்த நிலையில் கோவில் பணிகள் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, மகா கணபதி பூஜையுடன் நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பட்டு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் வந்தடைந்து தொடர்ந்து கோபுர கலசத்தின் மீது சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உளுந்தூர்பேட்டை தொகுதி திருநாவலூர் பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கமிட்டி மாநாடு நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை திருநாவலூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் விடுதலை கட்சி சார்பில் பகுதி கமிட்டி, ஒன்றிய கமிட்டி மாநாடுகள் நடைபெற்றது. உளுந்தூர்பேட்டை மாநாட்டில் பத்து பெண்கள் உட்பட முப்பத்தி ஐந்து பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். வேலை அறிக்கை, வேலை திட்டத்தின் மீது பத்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பேசினர். தோழர் ஆறுமுகம் தொகுத்து பேசினார். அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பதினோரு பேர் கொண்ட பகுதி கமிட்டியும் கமிட்டியின் செயலாளராக ஆறுமுகம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருநாவலூர் பகுதி மாநாட்டில் பதினாறு பெண்கள் உட்பட நாற்பத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டனர். வேலை அறிக்கை, வேலை திட்டத்தின் மீது தொகுத்து வல்லமநாதன் பேசிய பின் அறிக்கையை மாநாடு ஏற்றுக்கொண்டது. பதினைந்து பேர் கொண்ட கமிட்டி ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது.
செயலாளராக தோழர் வல்லவநாதன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாவட்ட செயலாளரை வாழ்த்தி மாவட்ட செயலாளர் கலியமூர்த்தி, மாநில கமிட்டி உறுப்பினர்கள் ராஜசங்கர், பாலசுந்தரம் வாழ்த்தி பேசினர். மாநில கட்சி வளர்ச்சி நிதியாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கினர். மே ஒன்று அன்று பெருந்திரள் அணிதிரள் நடத்துவது என்று மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது.
ஒன்றிய மாநாடு மாநாடு வெங்கட்டும், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உழைக்கும் மக்கள் உறுதி ஏற்போம். பாசிச மோடியை, பாசிச நடத்துகின்ற போராட்டங்கள், நடத்துகின்ற போராட்டங்கள், நடத்துகின்ற ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். சிபிஐஎம்எல் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். உளுந்தூர்பேட்டை ஒன்றிய மாநாடு வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆயக்குடியில் திமுக சார்பில் ஒன்றிய அமைச்சரின் உருவ பொம்மையை எரித்து எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி திமுக பேரூர் தலைமை அலுவலகத்தில் மத்திய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தொடர்ந்து தமிழக மக்களையும் தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அவதூறாக பேசியதை கண்டித்து பேரூர் செயலாளர் சின்னத்துரை, ஒன்றிய செயலாளர் சுவாமிநாதன் ஆகியோர் தலைமையில் ஒன்றிய அமைச்சரின் திருவுருவப் படத்திற்கு தீயிட்டு கொளுத்தி உருவ பொம்மையை தீ வைத்து கொளுத்தி தரதரவென இழுத்து சென்று தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மேலும் ஒன்றிய அமைச்சர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் வகையில் பல்வேறு அவதூறு கருத்துக்களை பேசி வருவதாகவும் மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் வகையில் உரிய நிதி தராமல் வஞ்சிப்பதாகவும் குற்றம் சாட்டி பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பேரூர் திமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு ஒன்றிய அமைச்சரின் திருவுருவப் படத்தை கையில் ஏந்தியவாறு பல்வேறு கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு நிதி தராத மத்திய அரசை கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு நிதி தராத மத்திய அரசை கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு நிதி தராத கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம். தமிழக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவில்பட்டியில் வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி சார்பாக விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி சார்பாக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய தொழில் அமைப்பாளர் தவமணி தலைமை தாங்கினார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் சண்முகராஜ் முன்னிலை வகித்தார். நகரமன்ற தலைவர் கருணாநிதி, கோவில்பட்டி மத்திய ஒன்றிய செயலாளர் முருகேசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இவ்விழாவில் எட்டயபுரம், விளாத்திக்குளம், கயத்தாறு, பசுவந்தனை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து நூற்றிற்கும் மேற்பட்ட விவசாயிகள் வருகை புரிந்தனர். அவர்களின் குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய தொகுப்பு பைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட விவசாய அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
முன்னின்று நடத்தி அனைத்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வந்திருக்கிற விளாத்திக்குளம் மூலமாக தூத்துக்குடியிலிருந்து வர முடியவில்லை, ஓட்டப்பிடாரத்திலிருந்து வர முடியவில்லை.
என்னப்பா என்னப்பா?
அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
சரி.
அனைவரும் வந்து இந்த விழா.
தூத்துக்குடி விவசாய தொழிலாளர் அணி சார்பாக தமிழக முதல்வர் கழக தலைவர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. விவசாயிகளுக்கு மட்டும் வழங்க வேண்டும் என்று அவர்கள் கூறிய காரணத்தினால் இந்த பொருட்கள் எல்லாமே.
திண்டிவனம் மயிலம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் திண்டிவனம், மயிலம் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான செஞ்சி மஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரோமியன் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாவட்ட பொருளாளர் ரமணன், துணை செயலாளர் ரவிக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேதுநாதன், நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் தொகுதி பொறுப்பாளர் ஜாபர் அலி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் ஒன்றிய கழக செயலாளர் சொக்கலிங்கம், ராஜாராம், மணிமாறன், செழியன், தயாளன், பழனி, ரவிச்சந்திரன், அண்ணாதுரை, இளம்வழுதி, துறை தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள், நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
மக்கள் ஆட்சி இன்றைக்கு நடத்தி கொண்டு இருக்கிறார் திராவிட மாடல் ஆட்சி. எல்லோருக்கும் எல்லாமே என்கிற தாரக மந்திரத்தோடு அனைத்து உள்ளங்களிலும் அனைத்து இல்லங்களிலும் ஸ்டாலின் குரல் கேட்கிறது. ஸ்டாலின் அரசின் சாதனை சென்றடைந்திருக்கிறது. யாரும் ஒரு நபர் கூட என் வீட்டு கதவை ஸ்டாலின் குரல் கேட்கல, தட்டல, திட்டம் வரலன்னு சொல்ல முடியாது. சராசரி பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு திட்டம் ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்குது. அது நம்ம அதிகாரப்பூர்வமாக சொல்லலாம், கதவை தட்டு சொல்லலாம். அந்த சாதனையை அந்த கதவுலேயே நம்ம ஒட்ட போகிறோம் சாதனை பட்டியலை. தொண்டர்களுடைய உழைப்பு அதை ஒருங்கிணைக்கிற நிலை ஏற்பட்டால் இருநூத்தி முப்பத்தி நாலும் திமுக. அதில் குறிப்பாக பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி ஒரு அபார வெற்றியாக அமையும். எந்த விதமான ஒரு
திண்டிவனத்தில் புதிதாக அண்ணாச்சி அசைவ உணவக திறப்பு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி சாலையில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள அண்ணாச்சி சைவ ஹோட்டலை ஆரியாஸ் ஹோட்டல் உரிமையாளர் ராமகிருஷ்ணன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் திண்டிவனம் நகர முக்கியஸ்தர்கள், தொழிலதிபர்கள், கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆறு வயது முதல் தொண்ணூறு வயது வரை சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஸ்க்ரோஷீட் எனப்படும் கொக்கி பின்னல் மூலம் ஒரு லட்சத்து ஐநூறு ஸ்கொயர்ஸ் காட்சிப்படுத்தி ஆறாவது முறையாக கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர்.
சென்னை காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ் ஆர் எம் கல்லூரியில் மதர் இந்தியா குரூஷே குவீன்ஸ் ஆறாவது உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. குரூஷே எனப்படும் கொக்கி பின்னல் மூலம் ஆறு வயது முதல் தொண்ணூறு வயதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தை, முதியோர்கள் என ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கிரானி ஸ்கொயர்ஸ்களை பின்னி உலக சாதனை படைத்தனர். ஒரு லட்சத்து ஐநூற்று எண்பத்தி ஓரு ஸ்கொயர்ஸ்களை கொண்டு ராணுவ வீரர்களுக்கு சல்யூட் என்ற வாசகத்தை உருவாக்கி பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்தினர். இதனை கின்னஸ் உலக சாதனை நிறுவனம் புதிய உலக சாதனையாக அங்கீகரித்து மதர் இந்தியா குரூஷே குயின்ஸ் அமைப்பின் நிறுவனர் சுபஸ்ரீ நடராஜனுக்கு கின்னஸ் உலக சாதனை விருது வழங்கி கௌரவித்தனர். உலக சாதனைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு லட்சம் கிரானி ஸ்கொயர்ஸ்களை இந்திய ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் வகையில் ராணுவ வீரர்களுக்கு பயன்படுத்தும் வகையில் பல்வேறு பொருட்களாக தயாரித்து அன்பளிப்பாக வழங்க உள்ளனர்.
Thank you so much for having me here. Thank you for your hospitality. It's been amazing from the moment I landed and twenty-five.
Uh, pioneers to please come up.
Virudhachalam Virudhagiriswarar கோவில் மாசி மக திருவிழாவையொட்டி பஞ்சமூர்த்திகளின் திருத்தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது.
விருத்தாச்சலம் அருள்மிகு விருத்தாம்பிகை அருள்மிகு பாலாம்பிகை உடனுரை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் மாசிமக பெருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மாசிமக விழாவையொட்டி சுவாமிகளுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனை, பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றன. இதையடுத்து ஆறாம் நாள் விழாவாக கடந்த எட்டாம் தேதி விருத்தகிரீஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி விபசித்த முனிவருக்கு காட்சி தரும் ஐதீக திருவிழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்பதாம் நாள் விழாவாக பஞ்சமூர்த்திகள் தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதையடுத்து அலங்கரிக்கப்பட்ட ஐந்து திருத்தேர்களில் விநாயகர், சுப்பிரமணியர், விருத்தகிரீஸ்வரர், விருத்தாம்பாள், சண்டிகேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேலதாளத்துடன் காலை ஆறு மணி அளவில் திருத்தேரோட்டம் தொடங்கியது. முதலில் விநாயகர் தேர் புறப்பட்டது. இதையடுத்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் மற்ற நான்கு திருத்தேர்களும் புறப்பட்டன. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா பக்தி முழக்கத்துடன் தேர்களை வடம் பிடித்து இழுத்தனர். சந்நிதி வீதி, தென்கோட்டை வீதி, மேலக்கோட்டை வீதி, வடக்கு கோட்டை வீதி ஆகிய நான்கு வீதிகள் வழியாக தேர்கள் வலம் வந்தன.
இந்த விழாவில் கடலூர் மாவட்டம் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விருத்தாச்சலம் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழாவின் மற்றொரு முக்கிய நிகழ்ச்சியான மாசிமகம் தீர்த்தவாரி மணிமுக்தா ஆற்றில் பனிரெண்டாம் தேதி நடைபெறுகிறது. தொடர்ந்து பதிமூன்றாம் தேதி புதுப்பேட்டை அம்மன் குளத்தில் அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணிய சுவாமி தெப்ப குளத்தில் எழுந்தருளும் தெப்ப உற்சவமும் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை சண்டிகேஸ்வரர் சுவாமி வீதி உலா நடைபெறவுள்ளது.
மூன்றாவது பேராய் இருக்கக்கூடிய வடிவம் அன்னை வடிவம். இந்த அன்னை வடிவம் தான் நமக்கெல்லாம் நீங்க போகாதீங்க. ஏன் அங்க போறீங்க? தேர் முன்னாடி போங்க, பின்னாடி வாங்க. முன்னாடி போய் தேர தேர் முன்னாடி போகணுமா, பின்னாடி வர சைடு போங்க. பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, சைடு போகாதீங்க. ஒரு கையால் தரிசனம் பண்ணாலும் ஒரு கையால சாமி நகைய கையில பிடிச்சிங்க.
திண்டிவனத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரம் பத்தாவது வார்டு நகராட்சி குடியிருப்பு பகுதியில் மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமை தாங்கி முன்னூறு ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, காய்கறி, குடம், புடவை, மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, புத்தகம், பேனா மற்றும் இனிப்புகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் நகர செயலாளர்கள் யூத் மணி, வேந்தன், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தேவபால், கில்லி ராஜா, கஜேந்திரன், சங்கர், ஷர்மிளா, விஜய், ஆரிஃப் பாஷா மற்றும் மரக்காணம் நகரம் ஒன்றியம், ஒலக்கூர் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகளிர் அமைப்பாளர் சரண்யா, பத்தாவது வார்டு செயலாளர் ஜெகதீஷ் உள்ளிட்ட வார்டு மகளிரணி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இந்த கற்பழிப்புகள் நிறைய பிஞ்சு குழந்தையிலிருந்து முதியோர் வரைக்கும் இன்று தினந்தோறும் ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இத ஆளும் அரசு எந்தவித ஒரு அடிப்படை கண்டனமும் இல்லாம, அடிப்படை தேவையான சட்டத்தையும் அமல்படுத்தாமல் இந்த குற்ற பெண்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை குறைக்கிறதுக்கு ஒரு வழியும் ஏற்படுத்தாமல் மிகவும் அப்படியே குழந்தைங்க நல்லமா
குழந்தைங்களா.
வாழப்பாடி டவுன் பஞ்சாயத்தில் சாக்கடையில் சென்ற குடிநீர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி டவுன் பஞ்சாயத்து பகுதியில் சேலம் உளுந்தூர்பேட்டை நெடுஞ்சாலையில் வாழப்பாடி காவல் நிலையம் முன்பு பிரதான குடிநீர் குழாய் உடைந்து குடிநீர் சாலையில் வீணாக ஓடியதோடு சாக்கடை கால்வாயில் சென்றது. இதனால் அப்பகுதியில் உடைந்த குடிநீர் குழாவை சீரமைத்து குடிநீர் வீணாவதை கண்டுகொள்ளாத அரசு அதிகாரிகள் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையின் காரணமாக ஒவ்வொரு இடங்களிலும் பாட்டில்களில் குடிநீரை அடைத்து வைத்து விற்பனை செய்து வருகின்றனர். இருந்தபோதிலும் பூமியில் குடிநீர் எடுத்து அதை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்கின்ற நிலையில் அரசு அதிகாரிகள் சரியான முறையில் கண்டுகொள்ளாமல் இப்படி வீணாக சென்று சாக்கடையில் கலக்கின்றது. இதனால் அப்பகுதியில் குறித்த நேரத்தில் குடிநீர் இல்லாமல் பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். இதனை உடனடியாக சம்பந்தப்பட்ட துறையானது சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்த நாளையொட்டி கிளியனூர் ஒன்றியத்தில் மூவாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான லக்ஷ்மணன் வழங்கினார்.
விழுப்புரம் மத்திய மாவட்டம் கிளியனூர் ஒன்றியத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி தென்கோடி பக்கம், கொத்தாமூர், கீழ்கோத்தப்பாக்கம், தைலாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பெண்களுக்கு பிளாஸ்டிக் கூடைகளும் மாணவ மாணவர்களுக்கு புத்தகம், பேக், பென்சில் உள்ளிட்ட எழுது பொருட்களும் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் என மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் புஷ்பராஜ், மாரிமுத்து, வானூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜி, வானூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் முரளி, மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மைதிலி ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் ஊராட்சி துணைத் தலைவர் ஐயப்பன் அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் ஒன்றிய சேர்மன் சிவா துவக்க உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் வானூர் சேர்மன் உஷா முரளி, கோட்டக்குப்பம் நகரமன்ற தலைவர் ஜெயமூர்த்தி, கண்டமங்கலம் சேர்மன் வாசன், நகர பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய துணைத் தலைவர் பரவ கீர்த்தனா, மாவட்ட கவுன்சிலர் கௌதம், மாவட்ட ஆதி திராவிடர் அணி நலக்குழு தலைவர் வேலு, மாவட்ட அமைப்பாளர் திராவிடமணி, ஒன்றிய கவுன்சிலர் மகாலட்சுமி, ஏழுமலை, வானூர் மேற்கு அவைத் தலைவர் குப்பன், மாவட்ட பிரதிநிதி பாலகிருஷ்ணன், சங்கர், கிளியனூர் ஒன்றிய அவைத்தலைவர்கள் குப்பன், புஷ்பராஜ், மாவட்ட பிரதிநிதிகள் மாயகிருஷ்ணன், சங்கர், தனபால், ராஜ், குழந்தைவேல், சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பிறந்தநாள் நிகழ்வினை நாம் கொண்டாட முதலமைச்சராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இளைய சமுதாயத்தின் அட்டைதாரர்களுக்கும் கொரோனா நிவாரண நிதியாக ரூபாய் நான்காயிரத்தை வழங்கிய தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். விவசாயத்துக்கு என்று தனியாக பட்ஜெட் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சார இணைப்பு வழங்கிய தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்வினை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தலைவருடைய பிறந்த நாள் விழா, மகளிர் உரிமை தொகை இருபத்தஞ்சு லட்சம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வெண்பாக்கம் பகுதி ஒன்றிய அவைத் தலைவர் திருமலை உற்சாக வரவேற்பளித்தார்.
செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிழக்கு கடற்கரை சாலை மார்க்கமாக திருக்கழுக்குன்றம் வருகை தந்து செங்கல்பட்டு ராட்டின கிணறு வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக மைதானத்தில் செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை புரிந்தார். திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு சாலையில் இருந்து ரோட் ஷோ செய்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பலத்த பாதுகாப்புடன் இருபுறங்களிலும் குவிந்திருந்த திமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கை குலுக்கி அன்பளிப்பை பெற்றபடி இருபுறங்களிலும் குவிந்திருந்த திமுக தொண்டர்கள் இரு வண்ண பலூன்களை பறக்கவிட்டபடியும் முதலமைச்சர் வருகை பதாகைகளை கையில் ஏந்தி உற்சாகமாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள், குழந்தைகள், மகளிர்கள் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வரவேற்றனர். மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதல்வர் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனங்கள், ஆயிரத்தி இருநூறு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா, செங்கல்பட்டு நீண்ட நாள் கோரிக்கையான பாதாள சாக்கடை திட்டத்திற்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் அடிக்கல் நாட்டு விழா, செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிய தொழில்நுட்பத்தில் ஆறு புள்ளி அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான எம்ஆர்ஐ ஸ்கேன் சென்டர் ஆகியவற்றை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மேலும் வெண்பாக்கம் பகுதியில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய அவைத்தலைவர் மற்றும் வனக்குழு தலைவர் திருமலை, ஒன்றிய கவுன்சிலர் நிந்திமதி திருமலை, ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமலா, திமுக கழக நிர்வாகிகள் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு புத்தகம் அளித்து பலூன் பறக்கவிட்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ம் இந்த வண்டி தான்.
அண்ணல் அம்பேத்கர் மகளிர் உரிமை திட்டம், கலைஞர் கனவு இல்ல திட்டம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம், கலைஞர் கைவினைஞர்கள் திட்டம், முதல்வர் மருந்தகம், மக்களுடன் முதல்வர், தோழி விடுதி, ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு, பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம், பெருந்தலைவர் காமராசர் கல்லூரி மேம்பாட்டு திட்டம், நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டம், இல்லம் தேடி.
உளுந்தூர்பேட்டையில் இடி மின்னல் தாக்கி இருவர் உயிரிழப்பு. ஒருவர் படுகாயம் அடைந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி.
உளுந்தூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு கிராமங்களில் இடி மின்னலுடன் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள களமருதூர் கிராமத்தை சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதான முதியவர் ராமர் மற்றும் அவரது பேரன் இருபத்தி ஆறு வயதான சூர்யா மற்றும் பாலி கிராமத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற தலைமை காவலர் காசிலிங்கம் ஆகிய மூவரும் மழையில் நனையாமல் இருப்பதற்காக உளுந்தூர்பேட்டை திருச்சி செல்லும் சாலையின் ஓரம் உள்ள புளிய மரத்து அடியில் நின்றுள்ளனர். அப்பொழுது இடி மின்னலுடன் பெய்த மழையால் புளிய மரத்தின் மீது இடி விழுந்துள்ளது. இதில் இடி தாங்கி இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் சூர்யா என்கிற இளைஞர் படுகாயம் ஏற்பட்டு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஓய்வு பெற்ற தலைமை காவலர் காசிலிங்கம் மற்றும் ராமமூர்த்தி ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து பெய்த மழையில் இடி மின்னல் தாக்கி இருவர் உயிரிழந்த சம்பவம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இல்லை, ஏதோ அடிச்ச மாரி இருக்கு.
செக்ஷனில் புடியா, செக்ஷனில் தான் பிடிக்கணும். வா, எடுத்துட்டு வாண்ணா. செக்ஷனில் பிடிக்கணும்.
இரு இரு இரு.
இவர் போனு காசு நீங்க போனு.
ஆமா, புளியமரம் இருக்குல்ல, காந்தி சித்தப்பா. ஆமா, காந்தி சித்தப்பா.
பாலியா பாலி
பாலி நம்ம காந்தி காந்தி ரேஷன் கடையில.